Welcome to S S R Indian culture YouTube channel viewers.
இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. Archaeological Survey of India. Darasuram Airavateswarar temple.
அற்புதமான புல்வெளியை பாருங்கள், சுற்றிலும் அருமையாக யுனெஸ்கோவினுடைய சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஐராவதேஸ்வரர் திருக்கோயில்.
கலை சிற்பங்களுக்கு பெயர் போன, கட்டிடக்கலைக்கு பெயர் போன ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் ஐராவதீஸ்வரர் டெம்பிள் தாராசுரத்தில் இருக்குது, கும்பகோணத்தில். வாங்க பார்க்கலாம். ஐராவதீஸ்வரர் முகப்பு தோற்றம் நாலு மணிக்கு திறக்கும்.
சிற்பங்களின் கூடாரம்,
அது வரலையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அற்புதமான ஒரு கோயிலுங்க. ஸோ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் தலம், சிவன் கோயில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. சோழர்களினுடைய பொக்கிஷம் அப்படின்லாம் நம்ம இதை சொல்லலாம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெருவுடையார் கோயிலும், கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய கோயிலும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் சோழீஸ்வரம் அந்த பாறை மீது இருக்கக்கூடிய கோயில், சிமிலாரிட்டி இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒத்தத்தன்மை அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோயில் ஒரு முக்கியமான ஒரு கோயில், ஐராவதம் ஐராவதேஸ்வர் ஐராவதேஸ்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான். இந்த தலத்தில் ஒரு சிறப்பான ஒரு மூலவர். காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஐராவதம், அதாவது இதனுடைய தல வரலாறு என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதனுடைய வேறு பெயர்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரமுடையார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர், ஐராவதேஸ்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேறு பேர், இந்த இதெல்லாம் அங்கே ஒரு பேர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைவ கோயில். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவன், இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இசை படிக்கட்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரிகம பதனியதை சொல்லக்கூடிய ஒரு படிக்கட்டு. அது நிறைய பேர் தட்டி தட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. மிக பாதுகாப்பாக வச்சுருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ அதுக்குள்ளார மைனூட்டான சிற்பங்கள்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா. ஸோ இந்த கோயிலை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா சிற்பங்களுக்கு பெயர் போன ஒன்று. ஸோ இந்திய தொல்லியல் துறை
இரண்டாம் ராஜராஜ சோழனால் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு எழுப்பிக்கப்பட்ட இந்த கோயில் கல்வெட்டுகளில் ராஜராஜேஸ்வரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கோயில் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், ஆகார மண்டபம்,
ஆகிய பிரிவுகளை உள்ளடக்கிய உயரமான அத்திட்டாரத்தின் மீது அமைந்திருக்கிறது. அகார மண்டபம் ராஜகம்பீரன் திருமண்டபம் தேர் போன்று வடிவமைக்கப்பட்டு திரு புராந்தகத்தேர் என்று அழைக்கப்படுகிறது. கோயிலினுடைய சுற்றுப்புறங்களில் புராண கதைகளான திருப்புராந்தகர், காலாந்தகர், கோமாரி போன்ற சிற்பங்களுடன் அறுபத்தி மூன்று சைவ நாயன்மார்களினுடைய கதைகள் விவரிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர மூன்று முகங்கள் கொண்ட அர்த்தநாரீஸ்வரர், நடராஜர், அகத்தியர், நடனமாடும் மார்த்தாண்ட பைரவர், சரபமூர்த்தி மற்றும் பல சிற்பங்கள் காணப்படுகிறது. ஐந்து தளங்களை கொண்ட இந்த கோயில் அருகே வடபுறத்தில் தெய்வநாயகி அம்மனுக்கு என தனி கோயில் ஒன்று இருக்குது.
ஸோ எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா சிற்பங்கள் தான். கிட்டத்தட்ட நாற்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட விரல் நுனி அளவு, அதாவது ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர்லேருந்து ஆரம்பித்து ஆளுயர சிற்பங்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா அருமையாக செதுக்கப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். ஸோ இதனுடைய மூலவர் வந்து பார்த்திங்கன்னா ஐராவதேஸ்வரர், ஏற்கனவே சொன்னது தான். ஸோ இதனுடைய தாயார் வந்து பார்த்திங்கன்னா வேதநாயகி அம்மாள், தெய்வநாயகி, பெரியநாயகி இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஸோ இதனுடைய தல மரம், தல விருட்சம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வில்வ மரம் இருக்குது. வில்வ மரத்தை தான் சொல்கிறோம். ஸோ இதனுடைய தல வரலாறு அப்படின்னு பாருங்க, அருமையான ஒரு புல்வெளி. இது ஃபுல்லாக வந்து இந்திய தொல்லியல் துறை யுனெஸ்கோவினுடைய கண்ட்ரோலில் இருக்குதுங்க. அருமையாக இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா தண்ணியெலாம் விட்டு பிரமாதமாக ரொம்ப க்ளீனாக இருக்குதுங்க. ஸோ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பெரும்பாலும் எல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள் தாங்க பார்க்க முடியும் நீங்கள். சரிங்க, இப்போ நம்ம அந்த தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். ஸோ இரண்டாம் ராஜராஜன் காலத்தில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ஊருக்கு வந்து அந்த காலத்தில் வந்து ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு பெயர் இருந்திருக்குதுங்க. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி தாராசுரம் என்று மருவி விட்டது. ஸோ இங்கே உள்ள சிவனுக்கு உள்ள துணைவி யார் வந்து பார்த்திங்கன்னா தெய்வநாயகி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ இதனுடைய தல வரலாறு பார்த்திங்கன்னா இந்திரனினுடைய வாகனமாக இருக்கக்கூடிய ஐராவதம் என்கின்ற யானை துர்வாச முனிவரினுடைய சாபத்தால் உருவம் மாறி கருமை நிறம் அடைந்தது. ஆக்சுவலாக வந்து இந்திரனுடைய வாகனம் அந்த ஐராவதம் அப்படின்றது ஒயிட்டுங்க. இங்கே பாருங்கள், அருமையான சக்கரத்தில் பாருங்கள், தேர் மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டது. தேர் வந்து யானைகள் குதிரைகள் இழுத்து செல்வது மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ இப்போ வந்து ஒரு மண்டபத்தை பார்க்குறீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா நான்கு தளத்தை கொண்ட இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று மண்டபங்கள் இருக்குதுங்க.
நான்கு தளம் மொத்தம் அதில் ஒரு கருவறை. இந்த கட்டிடக்கலையே வந்து பார்த்திங்கன்னா திராவிட பாணியிலான கட்டிடக்கலை. பாருங்கள், மிக நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அப்படி அந்த ஐராவதம் அப்படின்ற யானையானது உருவம் மாறி கருமை நிறம் அடைந்து விட்டதுங்க. ஸோ தன்னுடைய நிறம் மாறியதால் வருத்தம் அடைஞ்சிருச்சுங்க அந்த ஐராவதம் யானை. ஐராவதம் இந்த தலத்திற்கு வருதுங்க. தாராசுரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்க்க வருது. இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி தன்னுடைய சாபத்திலிருந்து விடுதலை பெற்றதாகவும், அதனால்தான் இங்குள்ள இறைவன் பெயர் வந்து ஐராவதேஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் இந்த கோயிலுக்கு என்று கூறப்படக்கூடிய தல புராணமானது தெரிவிக்கிறது. ஸோ இந்திரனினுடைய வெள்ளை யானையான ஐராவதம் வந்து இங்கே வழிபாடு செய்ததால் இறைவனுடைய பெயர் வந்து ஐராவதேஸ்வரர். ஆனால் ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, யமதர்மன் சாபம் பெற்றதால் உடல் எரிச்சல் தீர இங்குள்ள குளத்தில் வந்து நீராடி விமோச்சனம் பெற்றதால் அந்த குளம் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா யமதீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரணமற்ற பெருவாழ்வு வாழவும் தேவர்களை வெல்லவும் தாரன் என்ற அசுரனன் தான் இந்த தலத்துக்கு இறைவனை பூசித்து தவம் இருந்ததுனால் இருந்து விரும்பிய அருளை பெற்றதால் தான் இந்த தலத்துக்கு இறைவனை பூசித்து தவம் இருந்து ஒரு விரும்பிய அருளை பெற்றதால் இந்த தலம் உள்ள இடம் வந்து தாராசுரம் என்றானது என்றும் கூறுகிறது தலபுராணம். ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா நாற்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறிய பெரிய சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விரல் நுனி அளவிலிருந்து ஆள் உயரம் வரை சிற்பங்கள் இங்கே காணப்படுகிறத நம்மளால் பார்க்க முடியுங்க. ஸோ இது வந்து என்ன சொல்லலாம் பார்த்திங்கன்னா, குறிப்பாக வந்து சிற்பங்களின் சரணாலயம் அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். ஆமாம், அவ்வளோ சிற்பங்கள் இருக்குதுங்க. அங்கே சிற்பங்களுக்காகவும் ஆடல், கட்டுமானம், கட்டிடம், வானவியல், கோயில் ஐதீகம், புராணங்கள், என்ன சொல்ல போனோம்னா ராமாயணத்தில் இருக்கக்கூடிய அந்த சீன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பளவு இங்கே வந்து சிற்ப வடிவில் அதை காட்டியிருக்கிறாங்க. ராமாயணத்தில் வரக்கூடிய அனைத்து விதமான காட்சிகளையும் இங்கே வந்து சிற்ப வடிவமாகவே காட்டியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ இந்த மாதிரி ஐதீகம், புராணங்கள், சிவ தத்துவம் போன்ற துறை சார்ந்த நுட்பமான வேலைப்பாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகமாக நம்மளால் பார்க்க முடியுது.
மூவர் உலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம். ஸோ இந்த இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டக்கூத்தர் அப்படின்றவர் எழுதுனது நமக்கு தெரியும். ஸோ இந்த மூவர் உலாவில் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம சோழனை பற்றியும், இரண்டாம் குலோத்துங்க சோழனை பற்றியும், இரண்டாம் ராஜராஜ சோழன் பற்றியும் இந்த மூவரினுடைய புகழ்பாடும் இலக்கியம்தான் இந்த மூவர் உலா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி தக்கையாக பரணி, தக்கையாபரணின்னு சொல்லுவோம், தக்க யாகபரணி. ஸோ இந்த கோயிலினுடைய மண்டபத்தில் தான் அதை அரங்கேற்றி இருக்கிறாங்க. எப்படி ஸ்ரீரங்கத்தில் வந்து கம்பராமாயணத்தை அரங்கேற்றினாங்களோ அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து ஐராவதேஸ்வரர் தாராசுரத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயிலில் தான் தக்கையாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கியத்தை வந்து அரங்கேற்றி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ இந்த கோயிலினுடைய மண்டபத்தில் தான் அரங்கேற்றி இருக்கிறாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா யானைகள் குதிரைகள் வந்து இழுத்துக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அர்த்த மண்டபம் இருக்குது, மகா மண்டபம் இருக்குது, தூண்கள்லாம் நிறைய காணப்படுகிறது. ஒவ்வொரு தூண்களும் சிற்ப வேலைப்பாடுகள் நளினம் என்னன்னு சொல்கிறதுங்க. நேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய இதெல்லாம் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். மிக அற்புதமான கோபுரங்கள். ஒவ்வொரு இடமும் each and every part of this temple is full of sculptures, a fine sculptures அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். சோழர்களினுடைய அந்த சோழர்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த சிற்பிகளினுடைய திறமைகள் முழுவதுமாக இங்கே வெளிப்படுவதை நம்மளால் பார்க்க முடியுங்க. அற்புதமான ஒன்று, அழியாத ஒரு சோழர்களினுடைய பெருங்கோயில்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏராளமான கல்வெட்டுகள் இங்கே இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா அற்புதமான கல்வெட்டுகள்லாம் இங்கே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து தட்சிணாமூர்த்தி, மிக அற்புதமான வேலைப்பாடு. ரொம்ப க்ளோஸில் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குதுங்க. தட்சிணாமூர்த்தியினுடைய அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா அருமையாக வச்சுருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாட்டிய முத்திரைகள், நாட்டிய மங்கைகள், நாட்டிய முத்திரைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்கும். இதனுடைய வளாகங்கள், சுற்றி வரக்கூடிய வளாகங்கள் ஒவ்வொரு இன்ச்சும் பார்த்திங்கன்னா அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள், திராவிட பாணிகளான கட்டிடக்கலைகள் என்று நம்ம சொல்ல முடியாத அளவிற்கு அற்புதமாக காட்சியளிக்கின்றன. So my dear subscriber, S S R Indian culture viewers, kindly subscribe this channel and share this videos to every one of your friends and colleagues. திரும்ப திரும்ப சொல்கிறேங்க. ஸோ இது வந்து கருவறை விமானம். பார்த்திங்கன்னா கருவறையிலேருந்து நேராக மேலே வந்து லிங்கோத்துபவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய சிலை. இங்கே பாருங்கள், மண்டபத்தினுடைய மேல் கூரை முதற்கொண்டு அற்புதமாக வேலையா வேலைப்பாடுகளோட செஞ்சுருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுங்க.
ஒவ்வொரு தூணும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள். ஸோ இது வந்து கோயிலினுடைய பின்புறத்தில் இருக்கக்கூடிய பிரகாரத்தில் இருக்கக்கூடிய தூண்கள். பிரகார தூண்கள்லையும் பார்த்திங்கன்னா அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளை பார்க்க முடியுதுங்க. ஸோ இந்த கோயிலுக்குள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா அர ஒரு ஒரு பிரமிப்பு என்னென்னு பார்த்திங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு அமைப்பில் இங்கே பார்க்குறத வந்து உணர முடியுது. இதுக்குள்ளே அந்த மாதிரியான ஒரு செட்டப் வச்சுருக்குறாங்க. ஸோ அதுதான் இதனுடைய சிறப்பு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ ஒவ்வொரு தூணு தூணு இன்ச்சு பை இன்ச்சு ஒரு நாள் போதாது. ஸோ இந்த கோயிலை வந்து சுற்றி பார்ப்பதற்கு காலையில் வந்தீங்கன்னா பிரகாரத்தை மூடிடுறாங்க, நாலு மணிக்கு தான் திருப்பி ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு நாள் கூட பத்தாது. உண்மையிலேயே கலை ஆர்வம் உள்ள மனிதர்களுக்கு, கட்டிடக்கலை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்களுக்கு பாருங்கள். இப்போ சிவலிங்கத்தை பார்க்குறீங்க பாருங்கள், வரிசையாக மிக அற்புதமான சிவலிங்கங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ நாள் போதாது. ஸோ இந்த கோயிலை பார்த்து முடிப்பதற்கு நாளுக்கு நாட்கள் போதாதுங்க. ஸோ அவ்வளோ விஷயங்கள் மேல்கூரையை பாருங்கள், அவ்வளோ மதிநுட்பமான சிற்ப வேலைப்பாடுகள்ங்க. எங்கேருந்து தான் அந்த சிற்பிகளெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. அந்த கால சோழ மன்னர்கள் அவ்வளோ பேரையும் உட்கார வச்சு வேலை வாங்கி அங்கே பாருங்கள், சாரளங்கள்னு சொல்லக்கூடிய ஜன்னல்கள், அதாவது முழுவதுமாக கருங்கல்லினாலேயே வடிவமைக்கப்பட்ட சாளரங்கள்னு சொல்லக்கூடிய ஜன்னல்கள் பார்க்குறீங்க, சிவலிங்கத்தை பார்க்குறீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோயில் ரெகுலராக இருக்கக்கூடிய ஒரு கோயில்ன்றதெல்லாம் தாண்டி இது வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவினுடைய பாரம்பரிய சின்னமாக, நினைவு சின்னமாக, தொல்லியல் சின்னமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே வழிபாட்டுக்கு வரக்கூடிய மனிதர்கள் அப்படின்றவங்க மிக குறைவாக இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக அறிவிச்சிருக்கிறனாலையும் யுனெஸ்கோவினுடைய பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்கிறதுனாலையும் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாட்டுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே வர்றது வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய குருக்கள் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய இந்த சுற்றுலா பயணிகளுக்கு தான் அவர் வந்து இந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் சன்னதி, பிரமாதமான ஒரு அம்மன் சன்னதி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஐராவதேஸ்வரர் கோயிலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அல்லது பக்தர்கள் ஐராவதேஸ்வரர் சிவபெருமானை மட்டும் தரிசிச்சுட்டு போயிடுறாங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய தெய்வநாயகி அல்லது வேதநாயகி, பெரியநாயகி அம்மன் தாயாரை வந்து தாயார் சன்னதிக்கு பெரும்பாலும் போகிறது இல்லைங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய வேலைப்பாடுகளில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத சிற்ப வேலைப்பாடுகளோடு உள்ளது தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் சன்னதி, தாயார் சன்னதியும் இருக்குது. ஸோ கைண்ட்லி சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கும்பகோணம் வந்தீங்கன்னா கும்பகோணம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து பார்த்தே ஆகணுங்க. ஏன்னா கும்பகோணம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாதிரி அவ்வளோ கோயில்கள்லாம் இருக்குதுங்க. இருந்தாலும் அதில் வந்து ரொம்ப கலை நுணுக்கமான கோயில்கள் அப்படின்றது ஒரு நாலு அஞ்சு கோயில்கள் தான் இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு கோயிலாக வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. பகல் பொழுதில் பார்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இரவு நேரத்தில் வந்து இந்த லைட்னிங் சோர்ஸ்லாம் கொஞ்சம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து ராமசாமி சோமேஸ்வரர் கோயில், ஸோ இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குதுங்க. அந்த கோயில்கள் எல்லாத்தையும் நாளைக்கு பார்க்கலாம். My dear subscribers, பாருங்கள், அற்புதமான ச புடைப்பு சிற்பங்கள் எங்கே க பார்க்கவே முடியாதுங்க. அவ்வளோ அற்புதமான புடைப்பு சிற்பங்கள்லாம் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியுங்க. So mydly my dear subscriber, kindly subscribe this channel. இது சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. குறைவான தகவல்கள் தான் கூறப்பட்டிருக்கிறது என்றாலும் நீங்கள் நேரடியாக வந்து இந்த கோயிலை பார்க்குறதன் மூலமாக தான் நீங்கள் நிறையா தகவல்களை பெற முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
அந்த பூக்கு பேர் என்னடா? குழந்தை உன்னை தான் கேட்குறேன். அந்த பூ பேர் என்ன தெரியுமா? நாகலிங்க பூ.
தயவு செஞ்சு என்ன பண்ணுறீங்க, கும்பகோணம் வந்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து வெஸ்ட்வர்ட் டைரெக்ஷனில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய லேடிஸ்னால் ஃப்ரீ பஸ் இருக்குதுங்க. ஸோ டவுன் பஸ் இருக்குது, ரெகுலர் பஸ் இருக்குதுங்க. ஸோ வாங்க வந்து அந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணுங்கள். சிவபெருமானுடைய கோயிலை வந்து தரிசனம் பண்ணுங்கள். கட்டிடக்கலை அமைப்பை பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை பாருங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு இதை சொல்லித்தாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து சோழ சாம்ராஜ்யத்தில் சோழ மன்னர்கள் எவ்வளோ திறமையோட இந்த பெரிய கோயிலை கட்டியிருக்கிறாங்க அப்படின்றத வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு கூறுவதன் மூலமாக அவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் என்பவர்கள் எவ்வளவு திறமை வாய்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொணர்வதற்கு இது ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இதை வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான என்னன்னு கேட்டிங்கன்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து காட்டுறது தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து ரிலேட்டட் வித் ஹிஸ்ட்ரி, வரலாற்றுக்கு சம்பந்தமான விஷயங்கள் இதில் இருக்கிறனால சோழர் காலத்தில் இருக்கக்கூடிய அந்த பாருங்கள் அருங்காட்சியகத்தில் உள்ளர வச்சுருக்கிறாங்க. கோயில் உள்ளரையே அந்த அருங்காட்சியகங்கள் ஏகப்பட்ட சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக இங்கே வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. சிதிலமடைந்தவைகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்குறாங்க, உள்ளர வச்சுருக்குறாங்க, பார்க்கலாம். My dear subscribers, பாருங்கள். வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதில் வேறு என்ன தகவல்கள் சொல்ல வேண்டியது நீங்கள் தான் ஏதாவது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஏதாவது விடுபட்டு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். If there is any error regarding the information what we what I gave here, if there is any uh, wrong information, kindly mentioned and comment uh, in the inbox. I will rectify the error, my dear viewers. So now we leave uh, from this video. Uh, tomorrow we upload another one important temple video uh, regarding uh, Someshwarar Ramasamy temple and Mahamaham Kolam. வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வளமுடன்.